நிலச்சரிவால் கடும் பாதிப்பை சந்தித்திருக்கூடிய வயநாட்டில் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. புதிதாக தற்காலிக பாலம் கட்டக்கூடிய பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு களத்திலிருந்து இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், தற்போது இருபத்தி நான்கு மணி நேரம் ஆயிடுச்சு. தற்போது மீட்பு பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கு? எத்தனை பேர் இன்னும் மீட்க வேண்டிய இடத்துல இருக்காங்க?
அதாவது வயநாடு பகுதியில், கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் தான் நம்ம சூரல்மலை என்ற பகுதியில் தான் நம்ம இருக்கோம். கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதி இந்த பகுதி தான். இந்த இடத்துல பார்க்கலாம், நீங்க பொக்லேன் இயந்திரங்கள்லேருந்து கார்ல இருந்து அனைத்துமே மண்ணில் புதைந்து கிடப்பதை நீங்க பார்க்க முடிகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. வீடுகள் அனைத்திலுமே இப்ப மண்மேடாக காட்சியளிக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. தற்போது இந்த இரண்டாவது நாளாக இந்த மீட்கும் பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம தற்போது இருக்கக்கூடிய பகுதி சூரல்மலை என்ற பகுதியாக இருந்தாலும் இந்த பகுதியிலிருந்து முண்டக்கை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல இன்னொரு கிராமம் இருக்கு. அதாவது ஒரு மலையிலிருந்து அடிச்சுட்டு வரப்பட்ட வெள்ளம் தான் வரிசையா அதன் வழியில இருக்கக்கூடிய இந்த கிராமப்புறங்கள் எல்லாம் அழிச்சிட்டு போயிருக்கு. நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் காட்டுவாரு. இந்த வீடுகள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வீட்டுக்கிட்ட இருக்கேன். அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடிக்கு எப்படி வந்து மழை அடிச்சுட்டு வந்துருக்க சேரும் சகதியுமா இருக்குன்றத பார்க்கலாம். நீங்க பாருங்க, வீடு ஃபுல்லாவே இதே போன்ற ஒரு நிலை இருக்கு. அது ஃபுல்லாவே சேரும் சகதியுமா இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒரு ஆபத்தான சூழலா தான் இந்த பகுதி முழுவதுமே இருக்கிறதையும் நம்ம உணர முடியுது. வீடுகள் அதாவது பெரும்பாலும் இருக்கக்கூடிய பகுதிகள்ல இருந்து அந்த ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான இடமா தான் இருக்கு. இந்த இடத்த கடப்பதே மிகவும் சிரமமா இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல இருந்து நீங்க பார்க்கலாம், சுத்தி இங்க இருக்கக்கூடிய வீடுகள் அனைத்துமே அடித்து செல்லப்பட்டிருக்கு. ஒரே மண்மேடாக இருப்பதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. தற்போது ராணுவம், இந்திய ராணுவம் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடற்படையை சார்ந்த அதிகாரிகள் இருந்து அனைவருமே இங்க வந்து தற்போது இந்த இரண்டாவது நாளாக இந்த மீட்கும் பணியை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளத்துல அடிக்கப்பட்டிருக்க இந்த வீடுகள்ல போய் ஒவ்வொரு வீட்லயும் ஏதோ யாராவது இருக்காங்களா, அதாவது பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இடத்த போய் பார்வையிடும் பணியும் தற்போது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. தேவப்பிரியன்.
தற்போது கேரளாவில் ஏற்பட்டிருக்கிற நிலச்சரிவு பாதிப்பின் தொடர்பான ஒரு பிரத்யேக நேரடி காட்சிகளையும், அந்த எந்த அளவுக்கு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த வெள்ளத்தின் காரணமாக அடித்து வரப்பட்ட மண் அந்த வீடுகளில் எந்த அளவுக்கு மூழ்கடிச்சிருக்கு அப்படின்ற கள தகவலையும் கொடுத்து ரகுவரன், உங்களுடைய தகவலுக்கு நன்றி.